வணக்கம் யுவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது சிவன் நேரடியா வந்து அருள் புரிந்த கோவில்கள், கைலாயத்துக்கு சமமான கோவில்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது நாகப்பட்டினம் மாவட்டம் ஆச்சாள்புரத்துல இருக்கிற சிவலோகத்திய நாதர் கோவில். இந்த கோவில்ல தான் திருஞான சம்பந்தருக்கு திருமணமும் நடந்துச்சு. திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் சம்பந்தர், அவர் மனைவி, அப்புறம் திருமணத்திற்கு வந்திருந்த எல்லோரும் சிவனோட இங்க ஐக்கியம் ஆனாங்க. சம்பந்தருக்கு மட்டும் இல்லாம திருமணத்திற்கு வந்திருந்த எல்லோருக்குமே சிவன் முக்தி தந்தது இந்த தலத்துலதான். அது மட்டும் இல்லாம சம்பந்தர் காதலாகி கசிந்துருகி அப்படிங்கிற பதிகத்தை கடைசியா பாடினதும் இந்த தலத்துலதான். ரெண்டாவது நாம பார்க்க போறது நாகப்பட்டினம் மாவட்டம் குத்தாலத்துல இருக்கிற உக்த வேதீஸ்வரர் கோவில். இந்த தலத்துக்கு தான் சிவன் நேரடியா வந்து பார்வதி தேவியை திருமணம் செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கைலாயத்துல இருந்து தன் கூடவே வந்த உத்தால மரத்தையும் அவரோட செருப்புகளையும் இங்கேயே விட்டுட்டும் போயிருக்கிறாரு. இப்பவும் நாம இந்த கோவில்ல சிவனோட செருப்புகளை பார்க்க முடியும். பரதவா முனிவரோட வேண்டுகோள் படி பார்வதி தேவி அவருக்கு மகளா வளர்றாங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் சிவனை திருமணம் செய்ய நினைச்ச அவங்க மணல்ல லிங்கம் அமைச்சு அவரை வழிபாடு செய்யறாங்க. அப்ப ஒரு நாள் சிவன் லிங்கத்துல இருந்து வெளியே வந்து பார்வதி தேவிய தன் கூடவே வரும்படி சொல்றாரு. ஆனா பார்வதி தேவியோ தன்னை வளர்த்த பெத்தவங்களை மதிக்கணும், அதனால அவங்க விருப்பப்படிதான் தன்னோட திருமணம் நடக்கணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சிவனை தன் வீட்டுக்கு பெண் கேட்டு வரும்படியும் சொல்றாங்க. அதுபடி சிவனும் பெண் கேட்டு அவரை திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. மூணாவது விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கிற கிருபாபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற சிவன் தான் சுந்தரரோட திருமணத்தை தடுத்து நிறுத்தி அவரை தனக்கு அடிமை அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அதை நிரூபிக்கிறதுக்காக அவரை இங்க கூட்டிட்டு வந்து வழக்காடு மன்றத்துல வச்சு அந்த உண்மையை நிரூபிச்சாரு. சுந்தரரை இந்த கோவிலுக்குள்ள கூட்டிட்டு வந்த சிவன் கருவறைக்குள்ள போய் மறைஞ்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி கருவறைக்கு வெளியில அவர் கழட்டி வச்ச செருப்புகள் இப்பவும் இந்த கோவில்ல இருக்குது. அதோட சிவன் வழக்காடிய மன்றம், சிவன் சாஞ்சு நின்னு தூணும் இப்பவும் இங்க இருக்குது. அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கோடி காவல்ல இருக்கிற கோடீஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற சிவன் 3 கோடி மந்திர தேவதைகளுக்கு சாப விமோச்சனம் கொடுத்திருக்கிறாரு. இங்க யமபயமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்டு இருந்தாவே அவங்கள யமன் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சிவன் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இங்க ஜபம், தியானம், வேள்வி இவைகள்லாம் செய்யறவங்கள யமனால ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதோட இந்த ஊர்ல மயானங்கிறதே தனியா இல்லை. பக்கத்து ஊர்ல இருக்கிற மயானத்துக்கு தான் இறந்தவங்களை கொண்டு போறாங்க. அதே மாதிரி துர்மரணத்தால யாரும் இங்க இறக்குறது இல்லையா. இங்க இருக்கிற சனி பகவான் பாலசனியா தலையில சிவலிங்கத்தோடவும் கருட வாகனத்தோடும் காட்சி தராரு. ஜென்ம ஜென்மமாய் செஞ்ச பாவங்களை கூட நீக்கும் தலமா இந்த கோவில் இருக்குது. கைலாயத்துக்கு சமமான தலமா சிவபெருமானே இந்த கோவிலை சொல்றாரு. ஒரு தட்டுல கைலாயத்தையும் இன்னொரு தட்டுல திருக்கோடிக்காவலையும் வச்சப்ப கைலாயம் இருந்த தட்டு கீழே இறங்குனதா சொல்லப்படுது. இங்க இருக்கிற அம்பாள் ஆழ்வார்களுக்கு வெங்கடாச்சலபதியா காட்சி கொடுத்ததா ஐதீகம். அதனால இப்பவும் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல ஒரு நாள் அம்பாள் வெங்கடாச்சலபதியா காட்சி தராங்க. கடைசியா பார்க்க போறது தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறுல இருக்கிற ஐயாரப்பர் கோவில். இது அம்மனோட சக்தி பீடங்களிலும் ஒண்ணு. அம்மன் இங்க தர்மசவர்த்தினி அப்படிங்கிற பேர்ல இருக்கிறாங்க. அப்பர் பெருமான் இங்க வந்து சிவனை வழிபாடு செஞ்சு கைலாய காட்சியை பார்த்திருக்கிறாரு. அதனால இந்த கோவில் கைலாயத்துக்கு சமமான கோவிலாகவும் இருக்குது. இங்க இருக்கிற ஆட்கொண்டேஸ்வரருக்கு வடைமாலை சாற்றும் வழக்கமும் இருக்குது. எல்லா நாளுமே நல்ல நாள் தான் அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி அம்பாள் இங்க அஷ்டமி திதியில இரவு நேரத்துல திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதோட இங்க செய்யும் தான தர்மங்கள் எல்லாமே பல மடங்கா பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலய வாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.